SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்ஷய திருதி அன்று நம்ம ஆலயத்துல பிரம்மாண்டமா கோலாகலமா நடைபெற்ற அந்த திருவிழாவை பத்தி தான் இல்லையா?
ஆமா, முழுக்க முழுக்க இந்த திருவிழா அப்படின்னு சொல்றதோட என் சொந்தங்கள் எல்லாம் நிறைய பேரை பார்த்தது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல்ல அதுக்கு நாங்க நன்றியை தான் தெரிவிக்கணும். எதனாலனா உங்க வீட்டு பையன் கூப்பிட்டான் அப்படின்றதுக்காக உடனே நிறைய பேர் வந்தீங்க. முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா மறைமலை நகர் பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்கள்ல தங்கி காலையில ஏழு மணிக்கெல்லாமே இங்க வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அம்பாளுக்கு பூக்கூடம் அப்படின்னு சொன்னோம். ஆனா அம்பாளோட கழுத்து நிறைக்கிற அளவுக்கு அந்த பூக்கூடம் வரும்னு நாங்க எதிர்பார்க்கல.
முகமே முழுவதுமா நிறைஞ்ச அளவுக்கு இருந்தது அந்த பூக்கள்.
ஆமா,
அப்படியே மெய்சில் இருக்கிற மாதிரி இருந்தது. அத்தனை மக்கள் வந்திருந்து எங்களோட அழைப்பை வந்து நீங்க ரொம்ப மதிச்சு அத்தனை பேர் அத்தனை சொந்தங்கள் வந்ததற்கு முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கணும் நாங்க.
அதே போல பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல புக் பண்ணவங்களுக்கும் பூக்கூடம் நிறைய எடுத்து வச்சிருந்தோம். ஏன்னா அதுக்கு ஆள் வருவாங்கன்னு நம்பிக்கையோட எடுத்து வச்சிருந்தோம். அதே போல ஆட்கள் வந்தாங்க.
அத்தனை பேர் வந்தாங்க.
குட்டி குட்டி குழந்தைங்க கூட பூக்கூடம் எடுத்தாங்க. அதுல என்ன ஒரு ஹைலைட்டா போச்சுன்னு கேட்டீங்கன்னா வெப்பம் தான். வெப்பம் தாங்க முடியாத ஒரு வெப்பம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அம்பாளோட கருணையில ஏற்கனவே நம்ம வந்து ஒரு லாரி தண்ணி பேசி வச்சிருந்தோம். அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இது பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு ஒரு பாம்பு போ வளைவு போல எல்லாருமே சரசரமா சரசரமா வந்தாங்க. நான் வந்து அம்பாளோட கால் அடியில தான் இருந்து அந்த பூக்களை எடுத்ததே எடுத்தபடியா இருந்துச்சு. ஏன்னா கொட்ட கொட்ட வந்துகிட்டே இருக்கு, அல்ல அல்ல வந்துகிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு லாரி இது பண்ணோம், அந்த ஒரு லாரி பூ அவ்வளவு எடுக்குது. எடுத்து வந்தவங்களுக்கு கொடுத்தது போக இன்னுமே அம்பாளோட அந்த கழுத்து நிறைக்க அந்த பூக்கள் இருக்கு. ஸோ இதுக்கு முதல்ல நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஸோ எல்லாருக்குமே பிரசாதத்தை இன்னும் ஒரு மூணுல இருந்து நாலு நாளுக்குள்ள உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரி நாங்கள் அனுப்பிடுறோம். எதனால இவ்வளோ லேட் ஆகுதுன்னா எல்லாரோட நேம் இப்போ நீ கூட பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நேர்ல வந்திருந்தாங்க ஒரு டிவோட்டி. நேர்ல வந்து சாமி நான் என்னால் வர முடியல, ஆனா என்னோட பிரசாதம் கொடுங்கன்னும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் வாழ்த்தி வாழ்த்தி கொடுத்து தொண்டை வத்தி கட்டி போச்சு, வத்தி போச்சு, தண்ணியெல்லாம் காலெல்லாம் வலிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நின்றுகிட்டே இருந்தோம்.
ஏன்னா ரெண்டு நாள் ப்ரோக்ராம் இது. டுவெண்ட்டி நைன்த்தும் நிறைய ஹோமங்கள் பூஜைகள் போச்சு. தேர்ட்டியத் மார்னிங்கே முப்பதாம் தேதி காலையில ஏழு மணிக்கே மக்கள் வந்து வர ஆரம்பிச்சிரா வர ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டினியூஸா வந்துகிட்டே இருந்தாங்க. அத்தனை பேரையும் ரிசீவ் பண்ணி அன்னதானம் போட்டு, மார்னிங்கும் அன்னதானம் போச்சு, அதே மாதிரி ஆஃப்டர்நூனும் அன்னதானம் போச்சு. ஒவ்வொரு பக்தர்களுமே ரொம்ப பக்தி ஸ்ரத்தையா அம்பாளை வந்து தரிசனம் பண்ணது, அம்பாள் கிட்ட சங்கல்பம் வச்சுக்கிட்டது. அந்த லலிதா சகஸ்ரநாமம் படிக்கும்போது ரொம்ப அழகா பொறுமையா அத்தனை பேரும் உட்கார்ந்து அதை ரசிச்சு கேட்டாங்க. அதுவும் அந்த வாத்தியம் முழங்கறதுக்கு அம்மா வந்து ரொம்ப உணர்ச்சி, ஆமா உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
கண்ணீர் மல்க உணர்ச்சி வந்து பட்டாங்க.
எங்களுக்கே ரொம்ப பிரமிப்பா இருந்தது. அந்த அம்பாளே சாட்சாத் அந்த புவனேஸ்வரி அம்பாளே இறங்கி வந்தா மாதிரி ஒரு ஒரு வேகம் வந்து.
இல்ல, நம்ம ஏற்கனவே அந்த பதிவுல சொல்லியிருந்தாங்க அம்பால எல்லாரும் பிரசன்ஸ உணர முடியும்னு சொல்லிட்டு.
ஆமா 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 உண்மை.
ஏன்னா நம்மளோட ஷாப்ல இருக்கக்கூடிய அந்த உற்சவமூர்த்தி அம்பாள் தான் வீதி உலா வந்தா. நல்லா பாத்துக்கோங்க, கோவில்ல உற்சவமூர்த்தி இருக்கிறா.
ஆமா ஆமா
அது ஒவ்வொரு இல்லத்துக்கும் போய் அந்த அம்பால பூஜை பண்றோம். அந்த அம்பாள் வரல.
அந்த கு குதிரை சேரட்ல வச்சு அவ்வளவு
ஆமா, சேரட்ல வந்தது SRISHTI OLIயில நல்லா பாத்துக்கோங்க, SRISHTI OLIயில ரெண்டு குதிரை இருக்கு. அந்த ரெண்டு குதிரை தான் அந்த வெள்ளை குதிரையா வந்தது. அதுல வரக்கூடிய அம்பாள் உங்களுக்கு பின்னாடியும் சரி முன்னாடியும் சரி அவதான் பந்தபஸ்தா வந்தா எல்லார் வீட்லயும் செல்வ மழை பெய்யறதாவே அம்பாள் வந்து வாக்கு கொடுத்திருக்கா. சோ குறையில்லாத வாழ்க்கை, அதாவது மழை தண்ணீராது பேஞ்ச நிமிஷம் அடிக்கிற வெயிலுக்கு வத்தி போகுது, ஆனா செல்வம் குறையாத இருக்கும்னு குரு வாக்கு இருக்கு. சோ குறையில்லாத செல்வம் எல்லார் வீட்லயும் நிறைஞ்சிருக்கும். மழைன்றது நான் எப்பயுமே சொன்னேன், யார் தண்ணி அதிகமா வேஸ்ட் பண்றாங்களோ அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா செல்வம் தங்காதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இப்போ நிறைய வந்து பாத்தீங்கன்னா மழைகள் பெய்யாம நிறைய இடம் வாடி போய் வறண்டு போயிருக்கு. என்னதான் மழை பெஞ்சாலும் கண்ணுக்கு தெரிய போறது இல்லை. அதனால நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு தண்ணி லாரி புக் பண்ணி வச்சிருந்தோம். ஆக்சுவலா மூணு லாரி புக் பண்ணி வச்சிருந்தோம். ஒரு லாரி தண்ணியை ரெண்டு வாட்டியே நமக்கு யூஸ் பண்ணோம். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவா இருந்துச்சு.
இல்ல அவ்வளோ வெப்பம் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்தாலும் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் அந்த பூ கூட எடுத்தாங்க இல்லையா?
ஆமா, இல்ல போகும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் மட்டும்தான் வந்து போனா அந்த சேரட் வண்டியில.
அதுதான் அந்த அம்பாளோட விஷயம். ம் ம் ஆமா, குழந்தைங்க.
ஆனா வரும்பொழுது குழந்தைகளோட தான் வந்தா.
ஆமா,
இந்த உள்ள இருந்த குழந்தைகளை நம்ம கணக்கு எடுத்தோம்னு சொன்னோம்னா சப்த கண்ணி மாதிரியே இருப்பாங்க. ஸோ அவ்வளோ குழந்தைகள் இருந்தாங்க. ஸோ ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. இது பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேணும். நேர்ல வந்தவங்க பாக்கியம் பண்ணவங்க, நேர்ல வராதவங்க இதை காணொலி காட்சி மூலியமா பாக்குறவங்களும் பாக்கியம் பண்ணவங்க தான்.
நிச்சயமா உங்களுக்காக தான் இந்த பதிவே போடுறோம். ஏன்னா வந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். வராம எத்தனையோ பேர் வீட்டுல வயதானவர்களும் சரி, வெளியூர்ல இருக்கிறவங்களும் சரி, புக் பண்ணிட்டு தவிச்சுக்கிட்டு அன்னைக்கெல்லாம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ப்ரோக்ராம் நல்லா நடந்ததா, நல்லபடியா முடிஞ்சுதா, பூ கூட எடுத்தாங்களான்னு இன்னி வரைக்கும் கால்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அது ஒரு பெரிய பாக்கியம்னு எங்களுக்கு நான் நினைக்கிறேன்.
ஆமா, ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச ஒரு டிவோட்டிஸ் அங்க கண்ணுக்கு தெரியல சார், உங்க ஸ்பீச் கேட்டு வந்தேன் சார், நீங்க சொன்ன மாதிரி பிரசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு ரெண்டு ஜென்ஸ் சொன்னாங்க. அது அப்படியே இன்னும் காதுல அப்படியே ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. அக்காவும் அந்த நேரத்துல இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி காணொலி காட்சியில வெளிநாட்டுல இருக்கிறாரு என்னோட குரு, இருந்தாலும் அங்க இருந்து இங்க எல்லாருக்கும் பிளஸ் பண்ணாரு. அதுதான் வந்து பெரிய சிறப்பு அம்சம். ஏன்னா அந்த நேரத்துல நம்ம நன்றிகளை சொன்னோம். ஏன்னா இங்க பகல்னா அங்க இரவு.
இரவு. ஆமா, அவங்க வெயிட் பண்ணி அத்தனை பேருக்கும் வந்து ஆசீர்வாதம் கொடுக்கணுங்கிறதுக்காக எல்இடி ஸ்கிரீன்ல தோன்றி அத்தனை பேருக்கும் மந்திரம் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாங்க.
ஸோ நள்ளிரவு நேரத்துல
அத்தனை பொதுமக்களும் பூ கூட எடுத்துட்டு வந்த அந்த கொஞ்சம் டயர்டு கூட இல்லாம நின்னு அந்த முழு ஆசீர்வாதத்தையும் கேட்டுட்டு தான் உள்ளேயே போனாங்கன்னு சொல்லணும் இல்லையா?
ஆமா, அதோட இன்னொரு ஹைலைட் ஒண்ணு சொல்லலாம். காலையில எல்லாருக்காகவும் டிஃபன் ரெடி பண்ணி வச்சிருந்தோம். யாருன்னே தெரியல, எந்த ஆட்கள்னே தெரியல. இப்போ ஒரு கோவிலுக்கு வராங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட வருவாங்க, டிஃபன் சாப்பிட்டா அங்கேயே தான் இருக்கணும், அந்த பிரசாதம் சாப்பிட்டு அங்கதான் இருக்கணும். ஆனா உண்மை என்னன்னா யாருன்னே தெரியல, வந்தாங்க கடகடன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு தான் வந்து டிஃபன் ரெடி பண்ணோம்.
மறுபடியும் மறுபடியும் டிஃபன் ஆர்டர் பண்ணி கடகட கடன் ரெடி பண்ணி எல்லாருக்கும் வந்த செட்டுக்கு ரெண்டாவதா மறுபடியும் கொடுத்தோம் இல்லையா?
ஸோ ஆமா, அதுதான் எனக்கு ஹைலைட்டு. அதனால ஒரு கோவிலுக்கு வராங்கன்னா ஒண்ணு சாப்பிட்ற குரூப்பா இருந்தா அது சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி அந்த குரூப் அங்கேயே இருக்கணும்.
ஆச்சரியமான விஷயம் அதுதான்.
ஆனா அந்த இடத்துல அந்த மாதிரி இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அதை நான் சொன்னேன் நான்.
காணோம் அவங்கள. அதுக்கப்புறம் அந்த இந்த டிஃபன் முடிஞ்ச உடனேயே காணோம்.
ஆமா, இந்த அந்த டிஃபன் முடிஞ்சோடனே காணோம். அன்னைக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதிசயம் நடந்துச்சு. நேர்ல வந்தவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, காணொலி காட்சியில பார்த்தவங்களும் நல்லா சந்தோஷப்பட்டாங்க. நாங்க சொன்ன மாதிரி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சை குடுவை அந்த குபேர குடுவை வச்சிருந்தோம், பச்சை குங்குமம் வச்சிருந்தோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்ய தீபம், குபேர யானை ஐஸ்வர்ய தீபம், அதாவது வந்து பொற்குடம் சொல்லுவாங்க, அந்த பொற்குடம் எல்லாமே வச்சிருந்தோம்.
குபேர யானை
அதே மாதிரி சாயங்காலம் அந்த மூன்றாவது வருஷம் சண்டி துவக்கம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த சண்டி துவக்கத்துல எண்ணிலடங்காத பட்சணங்கள் நாங்க போட்டோம். போட்டுட்டு காலையில போய் பாக்குறோம், ஒண்ணு கூட இல்லைங்க, எல்லாமே அம்பால சாப்பிட்டுட்டு. அப்ப பாத்துக்கோங்க, இதுல இன்னொரு ஹைலைட் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. மத்தியானம் எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக நிறைய அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தோம். வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க, அம்பாள் பட்னியா இருந்தா. அதை எதனாலன்றது எப்பயுமே நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு நல்லா வீட்டுல ஸ்பெஷலா இருக்கு, நான் வயிறை வந்து காலியா வச்சுக்கிறேன், அப்பதான் அதை சாப்பிட முடியும் சாப்பிட முடியும். உண்மையும் போல இருக்கு, அம்பாள் அங்க பிரசன்னமா இருக்கிறதுனால மதியானம் அந்த இது வந்து நெய்வேத்தியம் வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏன்னா தெய்வ மனுஷ ரூபாய் நான் சொன்னேன், அம்பாள் பிரசன்ஸ் இருக்கும், அம்பாள் பிரசன்ஸ் இருக்கும், எப்பயுமே கோவில்ல மறக்க மாட்டாங்க. ஆனா அன்னைக்கு அந்த இதுல வந்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஆச்சு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அம்பாளுக்காகவே மறுபடியும் சாப்பாடு மறுபடியும் வடிச்சு மறுபடியும் அம்பாளுக்காக பிரசாதத்தை கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டும் அதே மாதிரி பண்ணும். நைட்டு ஹோமத்துலயும் எக்கச்சக்க பட்சணங்கள். நீங்க அந்த வீடியோவை காட்ட சொல்றேன், நீங்க பாருங்க, அவ்வளோ பட்சணங்கள்.
பொருட்கள், ஆமா, மூலிகையும் நிறைஞ்சிருந்தது. அத்தனை மூலிகை, அத்தனை மூலிகைகளும் நிறைஞ்சிருந்தது. பழங்கள், இன்னும் ட்ரை ஃப்ரூட் எவ்வளோ, அப்பா அதை பார்க்கவே அவ்வளோ ஒரு பிரமிப்பா இருந்ததுன்னு தான் சொல்லணும்.
சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா மாதாஜம்மா போட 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 அவங்க கண்ணுல இருந்து தார தாரையா தார தாரையா கண்ணீர் மழையா இருந்துச்சு. ஏன்னா உலகமே சேமமா இருக்கணும், உலகமே நன்மையா இருக்கணும், இங்க வந்து பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர்கள் இருக்காங்க. சோ இன்னுமே நம்பிக்கையோட இதுல கொடுத்துருக்குறாங்க. குரு வாக்கு எல்லார் வீட்லயும் செல்வ மழை பெய்யுன்ற வாக்கு வந்து நடக்கணும்ன்றதுக்காக கண்ணீர் மல்க குரு காளி மாதாஜி வேண்டினாங்க. அதை நீங்க காணொலியில பார்க்கலாம், நீங்க இந்த வீடியோல போட்டிருக்காங்க. சோ குருவோட கண்ணீர் பாருங்க, எப்பயுமே வந்து ஈன்றெடுத்த தாய்க்கு தான் குழந்தை படுற கஷ்டம் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்ணீர் மல்க கதற கதற அழுது நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். இப்போ நான் கடை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது ஏன் கடை கிடையாது, அது புவனேஸ்வரி கடை. இந்த கோவில் இருக்குன்னு சொன்னா அது புவனேஸ்வரி கோயில், அந்த பாபாவோட பிக்சர். ஸோ இந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய நாங்க எல்லாருமே, உங்க எல்லாருமே, நம்ம குடும்பம் எல்லாருமே நல்லா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக கண்ணீர் மல்க குரு வேண்டி வெளிநாட்டுல இருந்து குரு ஆசீர்வாதத்தோட வரக்கூடிய பிரசாதம் மூணுல இருந்து நாலு நாள் மினிமம், மூணுல இருந்து நாலு நாள், இல்ல மேக்சிமம் ஒரு ஆறு நாள் கூட எடுத்துக்காங்க. ஆனா நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, ஓப்பனா சொல்றோம், நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்குமே பேட்ச் பை பேட்சா அனுப்புவாங்க, எல்லாருக்கும் கொரியர் ஸ்லிப் அனுப்புவாங்க. வெயிட் பண்ணுங்க. எப்பயுமே நீங்க கொடுத்துருக்க அந்த தட்சணைக்கும் நாங்க அனுப்பக்கூடிய அந்த கொரியரோட சார்ஜுக்கும் பாத்தீங்கன்னா எங்கேயோ போகுது, போட்டிருக்க பொருட்களும் எங்கேயோ போகுது, பண்ணிருக்க பூஜைக்கும் எங்கேயோ போகுது. ஸோ அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொறுமையோட நம்பிக்கையோட காத்துருங்க. யார் யார் கொடுத்தீங்களோ அவங்க எல்லாருக்கும் பிரசாதம் வரும். நேர்ல வந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ அக்கா வேணா கேளுங்க, நான் ரொம்ப டயர்டா இருந்தேன், நீங்க தான் ஜி கொடுக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு போய் நம்ம பெருமாள் பக்கத்துல நிக்க வச்சுட்டாங்க.
கொடுக்கணும்னு கம்பல் பண்ணி,
அதுலயும் வரிசை நிக்கட்டி ஆமா, நீங்க கேட்டீங்கன்னா, அக்காவை கேட்டீங்கன்னா தெரியும், அன்னைக்கு நான் சுத்தமா மத்தியானம் சாப்பிடல, டயர்டாகி கிரு கிருன்னு ஆகி ஓரமா போய் படுத்துட்ட சுருண்டு.
வந்துகிட்டே வந்துகிட்டே இருந்தாங்க எல்லாருமே.
ஸோ அந்த அளவுக்கு கூட்டம் என்னால சமாளிக்க முடியல. எனக்கு அதுல ஒரு சந்தோஷம் நல்லா எல்லா சொந்தத்தையும் பார்த்ததுனால. அதுக்கப்புறம் சாயங்காலம் மறுபடியும் ஹோமத்துல உங்க எல்லாருக்கும் சங்கல்பம் வச்சிருக்கோம். ஸோ சத்தியமா சொல்றேன், நிச்சயமா அடுத்த வருஷம் இதே நம்மளோட கோவிலோட ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாருமே திரளா வந்து திரண்டு வரணும். அது மட்டும் கிடையாது, எல்லார் வீட்லயும் செல்வ மழை பொழியும். ஸோ இதுக்கப்புறம் இந்த அம்பாளோட பிரசாதம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தை, சார் நான் ஆல்ரெடி பே பண்ணிட்டேன், எனக்கு அனுப்புறீங்க அது ஓகே, நான் புதுசாக பார்க்குறேன் சார், எனக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுதுன்னா எல்லாருக்காகவும் பிரத்யேகமாக பூஜை பண்ணி வச்சிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுறவங்க அந்த பச்சை குங்குமமாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த குபேர காயினா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை உண்டியலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு பேர் ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னா உடனே பூஜை பண்ணி உடனே அனுப்பிடலாம்.
குபேர காயின் கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா அதுக்கு மட்டும் பே பண்ற மாதிரி இருக்கும். எந்த ஏரியாவோ நீங்க அதுக்கேற்ற கொரியர் சார்ஜ் மட்டும் கட்டிட்டு இந்த முன்னூத்தி ஒரு ரூபாய் சங்கல்ப கட்டணமும் செலுத்திட்டு வாங்கிக்கலாம். எல்லாமே அம்பாள் கிட்ட தான் இருக்கு. இன்னைக்கு ஒன்னாம் தேதி, இன்னைக்கும் இப்ப கூட சண்டியாகம் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கிற சமயத்துல தான் நாங்க இப்ப வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கூட உங்களுக்கு அனுப்ப வேண்டிய அத்தனை விஷயங்களும் அந்த சண்டி யாகத்துல தான் இருக்கு. ஸோ நல்ல மந்திர ஒரு கொடுத்து தான் உங்க இல்லத்துக்கு வரப்போறது. பாலாஜி அவர்கள் சொன்னது போல செல்வ மழை உங்க எல்லாருடைய இல்லத்திலும் பொழியணும் அப்படின்னு நாங்களும் சங்கல்பம் வச்சுக்கிறோம். அதே மாதிரி வராதவங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்காக தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லணும். வந்தவங்க நேர்ல வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் எங்க கிட்ட ஷேர் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு தான் போனாங்க. அப்பா எங்களுக்கு நீங்க அந்த ஒவ்வொரு பதிவா பாப்பீங்க, அவங்கெல்லாம் என்ன பேசியிருக்காங்கன்றதையும் நம்ம வந்து போடுவோம். அருள்வாக்க மலையும் போடுறோம், இதுலயும் போடுறோம், அதையும் பாருங்க. அப்பதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களால உணர முடியும். நேரா வந்தவங்க என்ன சொல்றாங்க, அவங்க ஃபீலிங் எப்படி இருந்தது. நிறைய பேர் அழுதுட்டாங்க இங்க வந்து, அப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ ஏற்பாடுகள் பண்ணிருக்கீங்க, இத்தனை விஷயங்கள் இங்க நடக்குது, ரொம்ப கூட எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்து தங்குனது தான் ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுக்கெல்லாமும் ரொம்ப ரொம்ப நன்றி. முத நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதியே வந்து இங்க தங்கி நிறைய வாலண்டியர்ஸ் அவங்களே முன்னிருந்து நிறைய வேலைகள் செஞ்சாங்க.
ஆமா, எடுத்து போட்டு வேலை செய்யறது பெரிய விஷயம்.
ஆமா ஆமா
ஒரு கணவன் மனைவி வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து நமக்காகவே வந்து இங்க அந்த அம்பாளுக்காக இன்னைக்கு மத்தியானம் வந்து பாத்தீங்கன்னா போனாங்க.
வந்திருந்தாங்க.
ஒன்னாம் தேதி மத்தியானம் இருந்துட்டு போயிருக்கிறாங்க.
ஒன்னாம் தேதி மதியம் வரைக்கும் இருந்துட்டாங்க அவங்க.
பாத்துக்கோங்க, கோவில்ல யாருக்கு சேவை பண்றாங்கன்னா தனி நபருக்கு கிடையாது, அம்பாள். அந்த அம்பாளுக்காக, உலகத்துக்காக இந்த தருணத்துல அந்த கணவன் மனைவி அந்த தம்பதிக்கும் அந்த குடும்பமும் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்களுக்காக நன்றியை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேங்க.
போரூர்ல இருந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்களே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
ஆமா, போரூர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பொம்பளை பசங்க இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பொம்பளை பசங்களையும் வீட்டுல விட்டுட்டு இங்க காலையில இருந்து இரவு வரைக்கும், இரவு வந்து பாத்தீங்கன்னா கோயில் நட சாத்துற வரைக்கும் இங்க இருந்து அவங்களும் சேவை பண்ணாங்க.
அவங்கள வீ
இந்த தருணத்துல அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்கேன். எப்பயுமே அவங்கள நான் தங்கச்சின்னு சொல்லுவேன். ஸோ வாய் வார்த்தை கிடையாது, உண்மையிலேயே அவங்க எனக்கு தங்கச்சி மாதிரி தான்.
உண்மை உண்மை.
ஸோ எப்பயுமே அவங்க கஷ்டப்படும் பொழுது நான் உடனே ஒரு ஃபோன் பண்ணா, நான் கஷ்டத்துல இருக்கேன்னு எப்படின்னா தெரியும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்களோட வாழ்க்கையில SRISHTI OLI அங்கம் வகிச்சிருக்கு, கோவில் ஒரு அங்கம் வகிச்சிருக்கு.
அந்த மாதிரி இந்த நிமிஷத்துல இருந்து இந்த காணொலி பாக்குறவங்க, இங்க பே பண்ணவங்க, இங்க பூஜையில அட்டன் பண்ணவங்க, நீங்களும் உங்களோட வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பார்க்க போறீங்க. நீங்களும் எங்களோட ஒரு சொந்தமா வந்து மாற போறீங்க. ஏற்கனவே சொந்தமா இருந்தாலும் நெருங்கிய சொந்தம் சொல்லுவாங்க இல்லையா, பா அவங்க எனக்கு தூரத்து சொந்தம், இவங்க நெருங்கிய சொந்தம், ரெண்டு இதுவா பிரிப்பாங்க இல்லையா. சோ இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க எல்லாருமே நெருங்கிய சொந்தம். அப்படி எப்படி நெருங்கிய சொந்தமா இன்னும் மாறுறது, இன்னும் என்னென்ன வழிகள் இருக்கு அம்பால வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை பண்றது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஸ்பெஷல் விஷயங்கள் இருக்கு, அதுல வந்து நீங்க கலந்துக்கிறதுனால ஒரு மூணு பூஜைகள் இலவசமாவே உங்களுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து பண்றதோ இல்ல நீங்க இங்க வந்து கலந்துக்கிறதோ எல்லாமே சொல்லுவாங்க. இலவசம்னா முற்றிலும் இலவசம், அதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. அது எப்படி இலவசமா பெறதுன்றதையும் கூடிய விரைவில் நாங்க வந்து வீடியோவா அது வந்து பதிவேற்றுவோம்.
கண்டிப்பா இந்த பூஜைக்கு வந்த அத்தனை பேருக்கும் நன்றி. உங்க எல்லாருக்கும் Sai Balaji அவர்கள் சொன்னது போல அத்தனை பிரசாதமும் நாங்க கொரியர் பண்ணி வச்சிடறோம். ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணுங்க. பேட்ச் பேட்சா, ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடா கொரியர் வந்துருச்சு. ஸோ ஒவ்வொரு பேட்சா ஒவ்வொரு பேட்சா உங்க எல்லார் இல்லங்களுக்கும் புவனேஸ்வரி அம்பாளினுடைய பிரசாதம் ஆத்மார்த்தமாக அனுப்பப்படும்.
நேர்ல வந்தவங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர் இருந்தாங்க. ஸோ அவ்வளோ பேருக்கும் நம்ம கொடுத்து அதுலயே சில பேர் கோச்சிக்கிட்டாங்க, எனக்கு டைம் ஆகுதுங்க டைம் ஆகுதுங்க டைம் ஆகுதுங்க. ஏன்னா நான் அங்க பூவை இழுத்துக்கிட்டே இருக்கேன், வந்துகிட்டே தான் இருக்காங்க, எப்பதான் முடியும்ன்ற மாதிரி எனக்கே ஒரு கட்டத்துல ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு அந்த பூக்களை எல்லாரும் வந்து சந்தோஷமா அந்த மேலவாசை வைத்து
அது சொல்லணும், அந்த அம்பால உள்ள எடுத்துட்டு போனாங்க பாருங்க சேரட்ல இருந்து. அப்பா அப்படி ஒரு நடனம் ஆடி அந்த அம்பால சேரட்ல இருந்து வந்து அம்பால உள்ள எடுத்துட்டு போன அந்த காட்சியை இப்ப நீங்க பாருங்க. நீங்களே உங்க வீட்டுல எந்திரிச்சு டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடுவீங்க. அந்த மாதிரி ஒரு நம்மளே நடனம் ஆடக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா அது அமைஞ்சுது. ஒரு ப அஜபா நடனம்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஹார்ட் பீட் எப்படி துடிக்கும் அந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஆடி அம்பால வந்து
இல்ல எப்பயுமே அது பல்லாக்குல வச்சு இப்படி இப்படி ஆடுறது ரொம்ப ஈஸி.
ஆட்டுவாங்க.
ஆனா கையில குழந்தைய தாளாட்டுறது போல இப்படி இப்படி ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம அம்பாள் விற்கிறக்கும் நல்ல வெயிட், அதை தூக்கணும் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
ரொம்ப கஷ்டம். வெயிட்டு
ஸோ நம்ம அம்பாள் ரொம்ப வெயிட். அது ஏன்னா கடையில ஏன் வெயிட்டா வச்சிருக்கோம்னா எல்லாருக்கும் வெயிட்டா கொடுக்கணுன்றதுக்காக. அவ அவ்வளோ சந்தோஷமா ஆடு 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 ஆடுன்னு ஆடிட்டு வந்தாங்க. இந்த தருணத்துல நம்மளோட குருஜிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், சுப்பிரகாசானந்தா ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், அதே மாதிரி ஆஹ் செந்தில் அண்ணாக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து இங்க கலந்துட்டு இருந்தாங்க, நிறைய பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே, ஏன்னா சில பேரோட பேர் என்னோட வாயில வராதுங்க, மறந்துடுவேன், எனக்கு மறதி வந்து ஜாஸ்தி.
டக்குன்னு மறந்துரும். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க, சும்மா சொல்லக்கூடாது.
ஸோ அதனால எல்லாருக்குமே இந்த தருணத்துல நானும் அக்காவும் கோவில் சார்பில், மாதாஜி அம்மா சார்பில் எல்லாருக்கும், இன்க்ளூடிங் மாதாஜி அம்மாவுக்கும் அந்த புவனேஸ்வரி அம்பாளுக்கும் அதுக்கப்புறம் சேகர் சாய் சேகர் ஐயாவுக்கும் இந்த தருணத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மிகப்பெரிய நன்றி, மிகப்பெரிய நன்றி.
ஆனா
அன்னதானத்துக்கு ஸ்பான்சர் பண்ண அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த தருணத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமா, உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க கொடுத்தீங்க.
கொடுத்திருந்தீங்க.
கான்ட்ரிபியூஷன் கேட்கும் பொழுது ஃபுல் கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கிட்ட சில கஸ்டமரும் இருக்கிறாங்க. ஸோ ஃபுல் கான்ட்ரிபியூஷன் போது அம்பாளுக்கு மாங்கல்யம், கால் கொலுசு, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா காலையில இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாயங்காலம் வரையும் இருந்தாங்க. அம்மா நான் போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு போனாங்க. சோ அவங்களோட ஆமா
போயிட்டு ரிட்டர்ன் வந்து வந்துட்டு போகாம அப்புறம் இருந்துட்டாங்க. ஐயோ நான் ஹோமம் பார்க்காம போக மாட்டேன். பத்து மணி நைட்டு முடியும் போது பத்து பத்தரை வரைக்கும் இருந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அன்னதானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாம் கிளம்பி போனாங்க. ஓலா புக் பண்ணி அதுக்கப்புறம் தான் போனாங்க.
ஆமா அந்த மாதிரி கஸ்டமர் வந்தாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இரவுல வந்து சண்டி ஹோமத்தை பார்க்க வந்த கஸ்டமர் இருக்காங்க. சோ அதை தான் அக்கா சொல்றாங்க. நான் சொல்றவங்க வந்து மாங்கல்யம் இதெல்லாம் வாங்கி கொடுத்தவங்க அம்மா கிட்ட வந்து சாயங்கால நேரத்துல அம்மா நான் கண்டிப்பா போகணுமா, என் கணவர் முன்னாடியே போயிட்டாரு, நான் பின்னாடி என் பையனை கூட்டிட்டு போனோம், ட்ரெயின் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து நான் வந்து பசு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா என்னோட பசுமாடு கண்ணுக்குட்டி தான் இந்த கோவில ஃபர்ஸ்ட் இருக்கணும்னு வாக்கு கொடுத்துருக்காங்க. சோ பாருங்க, நம்மளால என்ன கொடுக்க முடியும். என் குரு சொன்ன வாக்கு இன்னும் என் காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. இறைவனை நோக்கி யார் ஒருத்தர் ஒரு அடி வைக்கிறாங்களோ இறைவன் அவங்கள நோக்கி நூறு அடி வைப்பாங்க. இதுதான் என் குரு சொன்ன வாக்கு. நீங்க இறைவனை நோக்கி நீங்க ஒரு அடி இப்ப வச்சிருக்கீங்க, நிச்சயமா இறைவன் நூறு அடி வச்சு உங்க வாழ்க்கையில கோடி கோடியா லாபகரமா நோய் நொடி இல்லாம செல்வ செல்வாக்கோட நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட மன நிம்மதி மன சந்தோஷம், என் குரு சொல்லக்கூடிய மன நிம்மதி மன சந்தோஷத்தோட அஷ்ட ஐஸ்வர்யத்தோட ஊரார் மிச்ச இந்த உலகத்துல நீங்க சந்தோஷமா வாழணும்ட்டு எல்லாம் அல்ல இறைவனை பிரார்த்தனை செய்யறோம்.
நிச்சயமா இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.